பாடல் சொல்லும் கதை. ஒரு பாடல் கேட்ட உடன் நம்மை ஜில்லிட வைக்க வேண்டும். பாடலை ரிப்பீட் மோடில் கேட்க வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாடல்தான் வெள்ளிக்கிழமை தலைமுழுகி பாடல். கேட்பதற்கு கிளுகிளுப்பான பாடல் போல தோன்றினாலும் பாடலின் இனிமை வேற லெவல். இளையராஜா முன்னணியில் இருந்த காலத்தில் தனது படத்தில் ஒரு பாடலாவது பாடிவிடுவார். பெரும்பாலும் சோகப் பாடல்களை பாடும் இளையராஜா நில் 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 பதில் சொல் சொல் சொல், நேத்து ஒருத்தரை ஒருத்தர பார்த்தோம், புன்னகையில் மின்சாரம், தென்றல் வந்து தீண்டும்போது போன்ற பாடல்களில் தனது முத்திரையை பதித்திருப்பார். அதுபோல இளையராஜா ரொமாண்டிக்காக பாடிய உற்சாகமான டூயட் இது. இப்படம் வந்த சமயத்தில் தேநீர் கடைகளில் மற்ற இதர கடைகளில் இந்த பாடலே ஒலித்துக் கொண்டிருக்கும். சரி, ரஜினிகாந்துக்காக இளையராஜா பாடியிருக்கிறார் என பார்த்தால் படம் பார்க்கும்போதுதான் தெரிந்தது, இப்பாடல் படத்தின் சூழ்நிலைக்கேற்ப ஜனகராய்க்காக பாடியிருக்கிறார் என்று. ஒரு ஊருக்கு வரும் குறவர் இனப்பெண்ணான டிஸ்கோ சாந்தி மீது ஜனகராய்க்கு காதல் ஏற்படுகிறது. அவரை நினைத்து அருவியில் குளிப்பது போல் டிஸ்கோ சாந்தியும் ஜனகராஜும் ஜலக்கிரீடை செய்து பாடுவதுதான் பாடல். பாடல் அதிக கவர்ச்சியாக இருக்கும். இப்பாடலில் இன்னொரு விஷயம் என்னவென்றால் இளையராஜா அதிகம் இப்பாடலை பாடியிருக்க மாட்டார். அடடா, வெள்ளிக்கிழமை, டண்டங்டா என்ற வார்த்தைகளை அடிக்கடி சொல்ல மட்டுமே செய்வார். நடுவில் ஒரு சரணத்துக்கு முன் வரும் தந்தன்ன தானனா தானா தானா என்ற ஹம்மிங்கில் இளையராஜா உள்ளம் உருக்கி இருப்பார் என சொல்ல வேண்டும். தொன்னூறு ரசிகர்கள் மற்றும் எண்பது ரசிகர்களை அதிகம் கவர்ந்த பாடல் இது.